உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். எதிர்மறை சிந்தனை. வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். ஒரு சிறிய தவளை அங்குமிங்கும் குதித்துக் கொண்டிருந்தது, ஆடிக்கொண்டிருந்தது. அருகில் ஒரு சிறிய தண்ணீர் இருக்கும் பாத்திரத்தில் குதித்து விட்டது. அந்த வீட்டில் இருப்பவர் தண்ணீரை சூடு செய்வதற்காக அந்த பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைத்தார். சிறிது நேரம் பாத்திரம் கொதிக்க ஆரம்பித்தது, சூடு ஏற ஆரம்பித்தது. தவளைக்கு ஒரே சந்தோஷம், எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு, இதமான சூடா இருக்குன்னு இன்னும் சந்தோஷமா ஆடிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த அடுப்பின் தீ உஷ்ணம் பரவ பரவ பாத்திரம் பயங்கரமான கொதிப்பு, சூடு ஏறிவிட்டது. தவளையினால் அந்த சூடு தாக்கு பிடிக்க முடியாமல் முடங்கி போய் இறந்து விட்டது. ஆம் நண்பர்களே, நாம் வாழ்க்கையில் அநேக பேர்கள் இதே மாதிரி இந்த எதிர்மறை சிந்தனையினால் ஆளுமைக்கு கட்டுப்பட்டு முடங்கி போகின்றோம். எதிர்மறை சிந்தனைகள், உணர்வுகள் வேறு, அதன் வயப்படும் உணர்ச்சிகள் வேறு. முதலில் எதிர்மறை சிந்தனைகளால் ஆட்படும் போது நம் மனநிலை, இந்த தவளை ஒரு மிதமான சூடு இருக்கும்போது எப்படி சந்தோஷமாக இருக்கிறதோ அதே மாதிரி அந்த எதிர்மறை சிந்தனைகள் வரும்போது நாம் சுதாரிப்பதில்லை. அந்த கம்ஃபர்ட் ஜோன் அந்த இடத்துலையே நம்ம பயணங்கள் போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் எதிர்மறை சிந்தனையோட ஆளுமைகள் அதிகமாகும் போது நம் உணர்வுகள், உணர்ச்சிகள் அதில் முடங்கப்பட்டு எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாய் கூடும்போது நாம் அதிலே மூழ்கி ஆட்படுகிறோம். ஒரு தொழில், குடும்பம், சொசைட்டி, சமுதாயம் அனைத்திலும் நாம் செல்லும்போது எதிர்மறை சிந்தனைகளை சந்திக்காமல் நாம் வீடு திரும்புவதில்லை. பல நபர்களால், பல இடங்களில், பல சூழல்களில் அந்த நிலையில் நாம் ஆட்படும் போது எதிர்மறை சிந்தனைகள் முழுவதுமாக எதிர்மறை உணர்ச்சிகளால் செயலிழந்து போகும்போது நாம் அடுத்து என்ன செய்ய போகிறோம், அடுத்து எந்த திசை நோக்கி நகரப் போகிறோம், நாம் எப்படி இதை சமாளித்து வெளியே வரப்போகிறோம் என்பதை சிந்திக்க கூட முடியாமல் முடங்கி போகிறோம். நாம் நம் எண்ணங்களில், சிந்தனைகளில், மனநிலைகளில் தெளிவாக இருந்தால் இந்த எதிர்மறை சிந்தனையில் இருந்து நாம் வெகு சுலபமாக வெளியே வர முடியும். ஆம் நண்பர்களே, நேர்மறை சிந்தனைகளை எப்போது நம் எண்ணங்கள் அதிகப்படுத்துகிறதோ, எண்ணங்களின் தூய்மையாக நாம் வைத்துக் கொள்கிறோமோ, நம் நிலைப்பாடுகள் ஒரே நேர்கோணத்தில் தெளிவாக இருக்கிறதோ, இலக்குகள் மட்டும் நம் கண்களுக்கு தெளிவாக இருக்கும்போது எதிர்மறை சிந்தனைகள் நம்மிடம் தோற்றுப்போகிறது. அதனால் நண்பர்களே, நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து எதிர்மறை சிந்தனைகளை அழிப்போம். நன்றி. நான் உங்கள் Thoorigai.